குளித்தலை பகுதியில் மேல் நீர்த்தேக்க தொட்டி மற்றும் புதிய தற்சாலை பணிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து பணியை தொடக்கி வைத்தார் கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி நெய்தலூர் ஊராட்சி சின்ன கவுண்டம்பட்டியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டு ஆயிரம் மதிப்பில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜை விழாவிற்கு தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சிக்கு நெய்தலூர் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மலா வேளாயுதம் ஒன்றிய செயலாளர் அண்ணா துரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காந்தி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார் இதேபோல் சின்ன பனையூரில் ரூபாய் பதினோரு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் மதிப்பில் அங்கன்வாடி மைய கட்டிடம் திறப்பு விழா எம்எல்ஏ மாணிக்கம் திறந்து வைத்தார் தொடர்ந்து ஆர்டிமலை ஊராட்சி விராட்சலை ஈஸ்வரர் கோவில் தேரடி தார்சாலை அகலப்படுத்தும் பணி ஒன்றிய பொது நிதியிலிருந்து ரூபாய் எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் பணியை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் பூமி பூஜை செய்து பணியை தொடக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் விராட்சலை ஈஸ்வரர் கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள் சங்க பொறுப்பாளர்கள் கடவுர் மாணிக்கம் நாகராஜன் டாக்டர் கலையரசன் ஒன்றிய குழு உறுப்பினர் சின்னையன் மாவட்ட பிரதிநிதி சந்திரன் கோவில் சிவாச்சாரியார் கந்த மற்றும் பலர் கலந்து கொண்டனர் இதே போல் வடச்சேரி ஊராட்சி மதிப்பில் புதிய தார்சாலை பணிக்கு எம்எல்ஏ மாணிக்கம் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் துணை தலைவர்கள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர் கொஞ்சம் ஆளம்பாங்க 아미있다 <목소리> <목소리> <목소리>